Hello friends, welcome to all. 12ஆம் வகுப்பு எத்திக்ஸ் புக்கில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லெசன் இந்திய பண்பாட்டின் இயல்புகள் அப்படின்ற பாடம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த பாடத்தில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பண்பாடு அப்படின்ற ஒரு சொல்லோட பொருள்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம அறிந்து கொள்ளலாம். பண்பாட்டிற்குரிய வரைவிலக்கணம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவின் தொன்மையான சான்றுகள், இந்திய பண்பாட்டோட தொன்மையான சான்றுகள் என்னென்ன அப்படின்றத நம்ம அறிந்து கொள்ளலாம். அதுக்கடுத்ததா பண்பாட்டின் இயல்புகள் என்ன, அவற்றை பின்பற்றி சிறந்த பண்பாளர்களாக உருவாக செய்யறது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இந்திய பண்பாட்டின் சிறப்புகளையும் அதோட பெருமைகளையும் அறிந்து கொள்ளலாம் அப்படின்றத பத்தி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உலக நாடுகள்ல ஒன்றான இந்தியா வளமையும் பெருமையும் மிக்கதாக இருக்கு. அதன் பெருமை சிறப்பு சிறப்பது நம்ம இந்திய பண்பாடு. அப்போ இந்திய பண்பாடு ஒரு தனி சிறப்புடையது, மிகவும் பழமையானது, பண்பாட்டு பாரம்பரியம் கொண்டது. அப்போ உலகளாவிய பண்பாட்டு கூறுகளை தன்னிடத்தே கொண்டிருந்தும் உலகில் உள்ள மற்ற நாடுகள் பின்பற்றத்தக்க வகையில சிறப்புற்று விளங்குறது தான் நம்ம இந்திய பண்பாடு. ஓகே, இப்போ பண்பாடு அப்படின்ற சொல்லோட விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பண்பாடு என்னும் சொல் தமிழ் சொல்லில் இருந்தே பண்பாடு அப்படின்ற ஒரு சொல் வந்ததா சொல்றாங்க. அப்போ பண்பாடு அப்படின்றதுக்கு வந்து எதுல இருந்து தோன்றுச்சு அப்படின்னா, பண்பாடு அப்படின்ற சொல்லிலிருந்து தான் தோன்றியது. பண்படுத்துதல் என்பதற்கு செம்மைப்படுத்துதல் அல்லது சீர்படுத்துதல் அப்படின்ற பொருள் இருக்கு. பண்படுத்துதல்னா என்னன்னா செம்மைப்படுத்துதல் அல்லது சீர்படுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் இருக்கு. அப்போ பண்படுத்துதல் என்னும் சொல் வழக்கு நிலத்தை பண்படுத்துவதற்கும் உள்ளத்தை பண்படுத்துவதற்கும் பயன்படுது. கல்ச்சுரா என்ற லத்தீன் சொல்லுக்கு சூழலுக்கு ஏற்ற வளர்ச்சி அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. கல்ச்சுரா அப்படின்ற லத்தீன் சொல்லுக்கு. அப்போ இந்த சொல்லோட திரிபு தான் கல்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல கூறப்படுது. அப்போ 20ஆம் நூற்றாண்டோட தொடக்கத்துல 1937ல கல்ச்சர் எனும் சொல்லுக்கு இணையாக பண்பாடு அப்படின்ற ஒரு தமிழ் சொல்ல டி.கே. சிதம்பரனார் பயன்படுத்தியதா யார் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா பேராசிரியர் எஸ். வையாபுரியார் குறிப்பிட்டிருக்காங்க. எதுல 1937ல கல்ச்சர் எனும் சொல்லுக்கு இணையாக பண்பாடு அப்படின்ற ஒரு தமிழ் சொல்ல பயன்படுத்தினது யாரு அப்படின்னா டிகேசி. அப்படி அவர் பயன்படுத்தினார் அப்படின்னு சொன்னது யாருன்னா பேராசிரியர் எஸ். வையாபுரியார் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததா பண்பாடு அப்படின்றதுக்கான வரையறைகள் கொடுத்திருக்காங்க. பண்பாடு என்பது பண்பட்ட, பக்குவப்பட்ட, சீரான, நேரிய வழியில் செல்லும் ஒழுக்கவியல் கோட்பாடு தான் பண்பாடு. ஓகே, அப்ப பண்பாடு என்பது விழுமியங்களின் தொகுதி. அது கலை, இலக்கியம், சமயம், சமூக நிறுவனங்கள் மற்றும் தனி மனித செயல்பாடுகள் மூலம் அது வெளிப்படுகிறது பண்பாடு. அப்ப பண்பாடு என்பது மனிதனின் அகம், அதை வெளிப்படுத்தினால் நாகரிகம். அப்ப நாகரிகம் மாறுதலுக்கு உள்ளாகும் பண்பாடு நிலைத்து நிற்கும். ஓகே, இப்போ பண்பாடை பத்தி கலித்தொகையில் பண்பெனப்படுவது பாலறிந்து ஒழுகுதல் என்றும், வள்ளுவத்தில் பண்புடையார் பட்புண்டு உலகம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கிறதா கொடுத்துருக்காங்க. அப்போ பண்பெனப்படுவது பாலறிந்து ஒழுகுதல் கலித்தொகை. திருக்குறள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பண்புடையார் பட்டுண்டு உலகம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ பண்பாடு உடையோரை சான்றோர் என்றும் ஒழுக்கமுடையோர் என்றும் மாசற்ற காட்சிகளை உடையோர் என்றும் தமிழ் இலக்கியங்கள் குறிப்பிடுகிறது.
ஓகே, அப்போ பண்பாடு ஒரு இனத்தாரின் கொள்கைகள், கோட்பாடு, நோக்கம், வாழ்க்கை முறை, பழக்க வழக்கம், சமூக சட்டங்கள், சமயங்கள், அவங்களுடைய வழிகாட்டு முறை, ஆடை, அணிகலன், திருவிழா, விளையாட்டு போன்ற எல்லாத்தையுமே வந்து தன்னகத்தை கொண்டுள்ளதுதான் பண்பாடு அப்படின்னு அழைக்கப்படுது. அப்போ ஒரு இனத்தாரின் பண்பாட்டை அறிந்து கொள்வதற்கு எழுத்திலக்கியங்கள் பயன்படுவதை போல நாட்டுப்புற இலக்கியங்களும் பயன்படும். அதில் தான் நாட்டுப்புற பாடல்கள், நாடோடி இலக்கியம், பழமொழி, விடுகதைகள், முதுமொழிகள்னு அழைக்கப்படுது. அதில் வாழ்வியல் களஞ்சியம்னா என்ன, அகராதி, ஆங்கில அகராதினா என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, வாழ்வியல் களஞ்சியம் மக்கள் தலைமுறை தலைமுறையாக குழுவாக சேர்ந்து கற்ற நடத்தை முறைகளும் பழக்க வழக்கங்களும் மரபுகளும் சேர்ந்ததே பண்பாடுன்னு சொல்லிட்டு சொல்லுது. ஆங்கில அகராதி பயிற்சி, அனுபவம் ஆகியவற்றின் மூலம் உடல், உள்ளம், உணர்வு ஆகியவற்றை அடையும் வளர்ச்சி தான் பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஓகே, இப்போ பண்பாடு பற்றிய அறிஞர்களோட வரையறை நிறைய அறிஞர்கள் ஒவ்வொன்றும் சொல்லியிருப்பாங்க. இதுல நம்ம விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பண்பாடு அல்லது கலாச்சாரம் என்பது சமயம், பாரம்பரியம், பொருளாதாரம் ஆகியவற்றை கொண்டு நிர்ணயிக்கப்படுகிறது. பண்பாடு அப்படின்றது வந்து பண்பாடு மற்றும் கலாச்சாரம் அப்படின்றது வந்து சமயம், பாரம்பரியம், பொருளாதாரம் இது மூணு அடிப்படையாக கொண்டுதான் நிர்ணயிக்கப்படுறதா சொல்றாங்க. ஆனா தேவநேய பாவாணர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பண்படுவது பண்பாடு. அப்ப பண்படுதல் என்பது சீர்படுதல் அல்லது திருந்துதல். அப்ப திருத்திய நிலத்தை பண்பட்ட அல்லது பயன்படுத்தப்பட்ட நிலம் என்றும், திருந்திய தமிழை பண்பட்ட செந்தமிழ் என்றும், திருந்திய உள்ளத்தை பண்பட்ட உள்ளம் என்றும் சொல்வது வழக்கம் சொல்லிட்டு தேவநேய பாவாணர் சொல்லியிருக்காரு. சே வைத்தியலிங்கம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பண்பாடு என்பது பொதுவாக நாகரிகத்தில் அடங்கியதாகும். காலப்போக்கில் மக்கள் தங்கள் வளர்ச்சியின் மனநல ஆக்கமே பண்பாடாக பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு சி வைத்தியலிங்கம் அவரு. அடுத்து இபி டெய்லர் அப்படின்றவரும் ஒன்று சொல்லியிருக்காரு பண்பாடை பத்தி. மனிதன் சமூகத்தில் ஒரு அங்கத்தினன். இந்நிலையில் அவன் அடைந்துள்ள அறிவு, நம்பிக்கை, கலை, ஒழுக்க கோட்பாடுகள், சட்டம், பழக்க வழக்கம் ஆகியவற்றை தன்னகத்தே அடக்கிய ஒரு முழுமையான தொகுப்பு தான் பண்பாடுன்னு சொல்லியிருக்காரு. ரூத் பெனிக்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்களின் சிந்தனையும் செயலும் நடவடிக்கையும் ஒவ்வொரு இனத்தவரிடமிருந்து வேறுபட்டு காணப்படுறதுதான் பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அடுத்து வால்டேர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவரவர் அன்றாட பணிகளை நேர்மையான மனநிலையுடன், நேர்மையான நோக்குடன், மகிழ்ச்சியுடன் செய்வதுதான் பண்பாடு. நேர்மையை கடைபிடிக்கணும்னு சொல்றது வால்டேர் சொல்லியிருக்காரு. அடுத்ததா எல்வுட் மற்றும் பிரவுன் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பண்பாடு என்பது இயற்கையின் மீதும் தன் மீதும் மனிதன் கொண்டிருக்கும் கட்டுப்பாடு. அப்ப மனிதனுடைய உடை, ஆயுதம், கருவி, மறைவிடம், ஆன்மீகம், மொழி ஆகியவற்றை உள்ளடக்கியது. சிசி நார்த் என்ன சொல்றாருன்னா, மனிதன் தன்னுடைய தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றிக்கொள்ள உருவாக்கிய கருவிதான் பண்பாடு. தன்னுடைய தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றிக்கொள்ள உருவாக்கிய கருவி பண்பாடுன்னு சொன்னது சிசி நார்த். ஒருவர் தம் குணநலங்களை நிரப்புவதிலும் தன்னை சூழ்ந்த சமுதாயத்தின் நலன்களை பேணுவதிலும் பேராக கொண்டிருக்கும் நிலைதான் பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காரு அப்படின்னா மேத்யூ ஆர்னால்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்ததா மாலினோஸ்கி ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, ஆடம்சன் ஓப்பல் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. இப்போ KM Munshi என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பண்பாடு என்பது சீரிய வாழ்வு முறை. இந்த வாழ்வு முறை மக்கள் நம்பிக்கை வைத்துள்ள அடிப்படை மதிப்பீடுகளினால் உருவாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு KM முன்ஷின்றவர் பண்பாடை பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ இதை வாசிச்சுக்கோங்க. ஸோ நிறைய அறிஞர்கள் பண்பாடு அப்படின்றத கருத்தை பற்றி நிறையா கூற்று சொல்லியிருக்காங்க. அப்போ இந்திய பண்பாட்டை அறிய உதவும் தொன்மை சான்றுகள். தொன்மை சான்றுகள்னா என்னென்ன சொல்லலாம் அப்படின்னா, இலக்கிய சான்றுகள் சொல்லலாம். ஓகே, அந்த இலக்கிய சான்றுகள்ல அதுக்கப்புறமா வேதங்கள், தர்ம சாஸ்திரங்கள், இதிகாசங்கள், இந்த மாதிரி நிறைய சான்றுகள் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலும் நடந்த நிகழ்வுகளை அறிந்து கொள்ள இலக்கியங்கள் துணை புரியுது. அதனால் தான் அவை காலக்கண்ணாடிகள் என சிறப்பித்து கூறப்படுகிறது. காலக்கண்ணாடிகள், இலக்கிய சான்றுகள். அதுல ஃபர்ஸ்ட் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, வேதங்கள் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அப்போ இலக்கிய சான்றுகள் 8 பிரிவுகளா இருக்கு. அதுல முதலாவதா இருக்கக்கூடியதான் இந்த வேதங்கள். அதுக்கு முன்னாடி பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. மனித வாழ்க்கையை பிரதிபலித்து காட்டும் கால கண்ணாடி தான் இலக்கியம். ஆதலால் காலத்தின் கோலத்தை அந்தந்த கால இலக்கியங்கள்ல காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு GE டெரவெலியான் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. ஓகே, இப்போ முதலாவதா வேதங்கள் இருக்குன்னு பார்த்தோம்ல, அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இலக்கிய சான்றுகளில் மிகவும் தொன்மை வாய்ந்த வேதங்கள் ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் அப்படின்ற 4 வேதங்கள் இருக்கு. இது வந்து அந்த காலத்துல பின்பற்றப்பட்ட சடங்கு முறைகளை பத்தி விளக்குது. அப்ப வேதங்கள் பிராமணம், ஆரியர்களின் வழிபாடு, நம்பிக்கை பற்றியும் ஆரண்யங்கள், உபநிடதங்கள் மற்றும் அந்த கால ஞானிகள், துறவிகள் ஆகியோரோட தத்துவ பார்வை பற்றியும் எடுத்துரைக்கிறதா இந்த வேதங்களா இருக்கு. இதிகாசங்கள்லாம் என்னன்னா, இந்தியாவின் இரு பெரும் இதிகாசங்கள் ராமாயணம், மகாபாரதம். அப்போ இது என்ன பண்ணுது அப்படின்னா, நாடோடிகளாக வாழ்ந்த ஆரியர்கள் தங்களுக்கென குடியிருப்புகளை ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்தமையை அறிய முடிகிறது. அப்போ அரசியல் சமூக போராட்டங்கள், நகர வாழ்க்கை, வரிகள், தண்டனைகள், பல்வேறு மாந்தர்களின் வாழ்க்கை முறைகளை இதிகாசங்கள் மூலமா அறிய முடியும். அப்போ பின்வேத காலத்தில் தோன்றிய 4 வருண முறை இந்த காலத்தில் வலிமை பெற்றன. அடுத்து தர்ம சாஸ்திரங்கள். தர்ம சாஸ்திரங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா 14 கீழ்கணக்கு நூல்களில் 11 நூல்கள் அறக்கருத்துக்களை வலியுறுத்தது. அப்போ உலக பொதுமறை என அனைவராலும் போற்றப்படும் திருக்குறள் எத்த காலத்துக்கும் ஏற்புடையதாய் உலக மக்களின் வாழ்வியலுக்கு உகந்த அறிவுரைகளை எடுத்துரைக்கிறது. சமண முனிவர்களால் பாடப்பெற்ற நாலடியார் என்னும் நூலும் அறக்கருத்துக்களை தான் வெளிப்படுத்துது. அறநெறிச்சாரம், முனைப்பாடியார் அப்படின்றவங்க எழுதிய அறநெறிச்சாரம் என்னும் நூல் பண்பாட்டு கருத்துக்களை புலப்படுத்துகிறது. அப்போ ஔவையாரின் நீதி நூல்கள் ஆத்திச்சூடி குறிப்பிடத்தகுந்ததாக இருக்கு. பௌத்த சமய இலக்கியங்கள் பார்த்தோம் அப்படின்னா, புத்தரின் அறிவுரைகளையும் கருத்துக்களையும் எடுத்துரைக்கிறது தான் பௌத்த சமய நூல்கள். இது பாலி, பிராகிருதம் ஆகிய நூல்கள்ல எழுதப்பட்டிருக்கு. அப்போ இது 3 பிரிவா இருக்கிறதா கொடுத்துருக்காங்க பௌத்த சமய இலக்கிய நூல்கள். அது என்னன்னா சுத்த பீடகம், வினய பீடகம், அபிதம்ம பீடகம். சுத்த பீடகம் அப்படின்னா என்னன்னா புத்தரின் அறிவுரைகளை கூறும். புத்தரின் அறிவுரைகளை கூறுறது சுத்த பீடகம். வினய பீடகம் அப்படின்னா பௌத்த துறவிகளுக்கான சட்ட திட்டங்களையும் ஞான ஒழுக்க முறைகளையும் கூறுறதுதான் வினய பீடகம். அதே அபிதம்ம பீடகம் அப்படின்னா புத்தரின் தத்துவங்களை மிகச்சிறந்த முறையில் 7 படலங்களில் விரித்திருக்கிறதா இந்த அபிதம்ம பீடகம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பௌத்த சமயம் பரவியிருப்பதை மணிமேகலை மூலமாக அறியலாம். அடுத்து சமண நூல்கள். சமண நூல்கள் ஆகம சித்தாந்தங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. அப்போ சமண சமயம் சுவேதாம்பரர், திகம்பரம் என இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. தமிழில் எழுதப்பட்ட சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம் முதலான பல்வேறு காப்பியங்களும் இலக்கண நூல்களாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து தனி இலக்கியங்கள் அப்படின்னா என்னன்னா, சங்ககால இலக்கியங்களான பத்துப்பாட்டு, எட்டு தொகை ஆகியவற்றின் வாயிலாக தமிழர்களின் பண்பாட்டு சிறப்புகள் வெளிப்படுத்தப்படுது. ஓகே, அதுல ஒன்று எட்டு தொகையில் ஒன்றான அகநானூற்றின் வாயிலாக எதை அறியலாம் அப்படின்னா தமிழரின் திருமண முறைகளை அறியலாம். இப்போ அகநானூறுனா தமிழரின் திருமண முறை. இதை நான் ஹைலைட் பண்ணல, இந்த பேராகிராஃப் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மறந்துட்டேன். ஓகே, அகநானூறுல தமிழரின் திருமண முறையை பத்தி சொல்லும். அப்ப யாது முறை யாவரும் கேளீர் அப்படின்னு பொதுமை நோக்கத்தை புறநானூறுல சொல்லும். அன்பின் சிறப்பினை ஐங்குறுநூறு வெளிப்படுத்துகிறது. இல்லற வாழ்வு மேற்கொள்ள வேண்டிய விருந்தோம்பும் பண்பு பத்தி என்ன சொல்லுது அப்படின்னா நற்றிணை, அதாவது வறுமையிலும் செம்மை, அதை வந்து நற்றிணை சொல்லுது. மார்கழி நோன்பு குறித்து கலித்தொகை கூறுகிறது. அப்ப இந்த பேராகிராஃப் நான் பொறுத்துகளை கேட்கலாம், அப்படி ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அப்போ புறநானூறுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா புறநானூற்றின் வாயிலாக வெளிப்படும் மேலும் சில பண்பாட்டு செய்திகள் என்னன்னா 10 வகை ஆடைகள், 28 வகை அணிகலன், 67 வகை உணவுகளை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க புறநானூறுல. கடையெழு வள்ளல்களின் கொடைத்திறம், பாணர், விரலியர், கூத்தோர் போன்றோரின் கலைத்திறம் இதுல சொல்லப்பட்டிருக்கு. பாரத போரின் போது உதியன் சேரலாதன் என்னும் மன்னன் வீரர்களுக்கு உணவு கொடுத்தது புறநானூற்றில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இறந்தவர்களை தாலியில் வைத்து புதைத்தல், நடுகல், கணவர் இறப்புக்கு பின் மங்கையர் அணிகலன்களை களைதல், கைமை நோன்பு, நோற்றமை, உடன்கட்டை ஏறுதல் அதை பத்தியும் புறநானூறுல குறிப்பிட்டிருக்கு. இந்த பேராகிராஃப் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்த நாட்டுப்புற இலக்கியங்கள்லாம் என்னன்னா, இலக்கியங்கள் காலக்கண்ணாடிகளாக விளங்க நாட்டுப்புற இலக்கியங்கள் சமுதாய வளர்ச்சியை காட்டும் காலக்கண்ணாடியா இருக்கு. ஏட்டில் எழுதாத இலக்கியங்கள் தான் நாட்டுப்புற இலக்கியங்களா அழைக்கப்படும். அப்போ இலக்கியங்கள் காலக்கண்ணாடிகளாக இருந்தும் நாட்டுப்புற இலக்கியம் சமுதாய வளர்ச்சியை காட்டும் காலக்கண்ணாடியா இருக்கு அப்படின்னு சொன்னது யாருன்னா பேராசிரியர் சு சக்திவேல் சொல்லியிருக்காரு. அவருடைய எந்த நூல் அப்படின்னா நாட்டுப்புற இயலாய்வு அப்படின்ற அவருடைய நூல்ல குறிப்பிட்டிருக்காரு. அப்ப நாட்டுப்புறவியலை குறிக்கும் ஃபோக்லோர் என்றும் சொல்லை 1846 வில்லியம் ஜான் தாமஸ் அப்படின்றவர் உருவாக்கியிருக்காரு. அப்ப பழங்கால பண்பாட்டின் எச்சம் தான் நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அதை வந்து அவருடைய கருத்து. அடுத்ததா நாட்டுப்புற பாடல்கள் பத்தி என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தொல்காப்பியர் குறிப்பிடும் பன்னத்தி என்பது பாமரர் பாடல்களை குறித்தது. பன்னத்தி அப்படின்றது பாமரர் பாடல்களை குறிப்பது அப்படின்றது தெரிவிக்கும் நூல் என்ன அப்படின்னா தொல்காப்பியம். அப்ப பன்னத்தினா பண் கூட்டல் நத்தி அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அப்போ நாட்டுப்புற பாடலை பத்தி ஒரு பாடல் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. நாட்டுப்புற கதைகள் பொருள் மரபில்லா பொய்மொழி யானும் பொருளோடு புணர்ந்த நகைமொழி யானும் அப்படின்னு தொல்காப்பிய நூற்பா ஒண்ணு தெரிவிக்குது. பொய் அதாவது பொருள் மரபில்லா பொய்மொழி யானும் பொருளோடு புணர்ந்த நகைமொழி யானும் சொல்றது தொல்காப்பிய நூற்பா.
அடுத்து நாட்டுப்புற கதை பாடல்கள். அதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கதை பாடலுக்கு தமிழில் அம்மானை அப்படின்னு ஒரு பெயர் இருக்கான். அப்போது சிலப்பதிகாரத்தில் அம்மானை என்ற சொல் முதன் முதலாக கையாளப்பட்டுள்ளது. எதில்? சிலப்பதிகாரத்தில் அம்மானை என்ற சொல். கதை பாடல் 4 பகுதிகளை கொண்டது. இறைவனை வழிபட்டு பாடலை தொடங்குவது காப்பு அல்லது வழிபாடு. அப்போ தனக்கு பாடம் சொன்ன குருவுக்கு வணக்கம் சொல்லி பாடுவது குரு வணக்கம். பின்னர் நடந்த நிகழ்வை கதைப்பாடலாக பாடுவது வரலாறு. இறுதியாக கதை கேட்போரும் மற்றோரும் கடவுள் அனைவரின் அருளும் பெற்று வாழ்க அப்படின்னு வாழ்த்துறதுக்கு பேரு வாலி. இதுதான் வந்து என்னன்னா நாட்டுப்புற கதை பாடல்களுடைய பண்பு. அடுத்து பழமொழிகள் பத்தி கொடுத்துருக்காங்க. நிறைய பழமொழிகள் கொடுத்துருக்காங்க. ஒழுக்கம் உயர்வு தரும், ஒழுக்கம் உயர்குலத்தினும் உயர்வு, பழுத்த மரம் செழித்த செல்வம் பசியாற்றவை சொல்லிட்டு நிறைய பழமொழிகள் கொடுத்துருக்காங்க. திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் சொல்லிட்டு நம்ம பழங்காலத்தில் இருக்கக்கூடிய தொன்மையான பழமொழிகளை பத்தி கொடுத்துருக்காங்க. அடுத்து புராணங்கள். பண்டைய தொல்கதைகளே புராணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அப்போ புராணங்கள்ல என்னென்ன இருக்கு அப்படின்னா முக்கியமானது வாயு புராணம், விஷ்ணு புராணம், மச்ச புராணம், பிரம்ம புராணம், பவிஷ்ய புராணம் அப்படின்னு சொல்லிட்டு பல புராணங்கள் இருக்கு. புராண கதைகள் குறித்து பல்வேறு அறிஞர்கள் வரையறை தந்திருக்காங்க. E.P. Taylor அப்படின்றவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, புராண கதைகள் தங்களை உருவாக்கிய முன்னோர்கள் பற்றியும் பயன்படுத்துவோரை பற்றியும் கூறுகிறது என்கிறார். மேக்ஸ் முல்லர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒவ்வொரு புராணமும் ஏதோ ஒரு உண்மையை கூற விளைகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. E.P. Taylor ஒன்று சொல்லியிருக்காரு, மேக்ஸ் முல்லர் ஒவ்வொரு புராணமும் ஏதோ ஒரு உண்மையை கூற விளைகிறதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அடுத்ததா வானத்தை ஆணாகவும் பூமியை பெண்ணாகவும் முழு நிலவை அதாவது பௌர்ணமியை வாழ்வின் குறியீடாகவும் மதி மறைவை அமாவாசை இறப்பின் குறியீடாகவும் கருதினர் பழந்தமிழர்கள். அப்போ சூரியனையும் சந்திரனையும் பாம்பு விளங்குவதால் கிரகணம் நிகழ்வதாக தொன்மை கதை வழங்குகிறது. ஓகே, அடுத்ததா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்திய பண்பாட்டோட இயல்புகள். இயல்புகள்னு பார்த்தோம் அப்படின்னா நிலைத்த தன்மை இருக்கு. அதாவது தலைமுறை தலைமுறையாக ஒரு சமுதாயத்திடமிருந்து அடுத்த சமுதாயத்துக்கு கொண்டு செல்லப்படும் பண்பாடு தான் அது வந்து நிலைத்த தன்மை இருக்கிறனால கொடுத்துருக்காங்க. அடுத்து நெகிழும் தன்மை, நெகிழும் தன்மை அதை கொண்டிருக்கு. அதாவது பண்பாடு மாற்றத்துக்கு உட்பட்டாலும் தன் அடையாளத்தை விட்டு செல்லும் என்பதை உணர முடியுது. அப்போ நடைமுறை வாழ்விற்கு பயன்படுதல், முழு வளர்ச்சிக்கு உதவுதல், அனுபவ அறிவு, இதெல்லாம் பண்பாட்டோட இயல்புகள். இந்திய பண்பாட்டின் சிறப்பு கூறுகள் என்னன்னா ஆன்மீகத்தின் அடிப்படை. ஆன்மீகத்தின் அடிப்படை ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு திருமூலர் சொல்லியிருக்காரு. அதுல ஒற்றுமையுடன் வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆகவே சமயமும் பண்பாடும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்துள்ளன. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமேன்னு சொல்லிட்டு தாயுமானவர் அவருடைய ஆன்மநேயத்தோட உயர் சிந்தனையா கொடுத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து அழியாத தன்மை. உலகில் சிறந்த பண்பாட்டு கூறுகளை கொண்டவனாக கிரேக்கம், ரோம், பாபிலோன், எகிப்து, பாரசீகம் ஆகியவற்றை கூறலாம். அப்ப எடுத்துக்காட்டாக எகிப்தில் மிகப்பெரிய அளவில் உருவாக்கப்பட்ட பிரமிடுகள் இக்காலத்தில் மீண்டும் உருவாக்கப்படவில்லை. அதனால் அது மிகவும் தொன்மையானது. சகிப்புத்தன்மையும் நல்லிணக்கமும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. அது அனைவரும் இந்தியர் என்னும் ஒற்றுமை உணர்வை மேலோங்க செய்து அது பண்பாட்டு சிறப்பு. அடுத்து மனிதநேயம். தம்மிடம் பிறர் அன்பு காட்ட வேண்டும் என்று என்பது போல் தாமும் பிறரும் அன்பு செலுத்த வேண்டும் என்ற இரக்க உணர்வு தான் மனிதநேயத்தோட அடிப்படை. அடுத்து தத்துவ கோட்பாடுகள் கொடுத்திருக்காங்க.
மேன்மையான சிந்தனைகள் எல்லா பகுதிகளிலும் இருந்தும் நம்மிடம் வரட்டும் அப்படின்னு ரிக்வேதம் கூறுகிறது. இது ஏன் ஹைலைட் பண்ணியிருக்கேன்னா இது வந்து புக் பேக்ல இருக்கு. மேன்மையான சிந்தனைகள் அனைத்து பகுதியிலும் இருந்து நம்மிடம் வரட்டும் ரிக்வேதம் சொல்லுது. அடுத்து அழிவில்லாத மதிப்பீட்டின் நிலைகள்: அன்பு, சத்தியம், தர்மம், அகிம்சை, சாந்தம், சகோதரத்துவம், கருணை. அதுல சகோதரத்துவம்ல யாது முறை யாவரும் கேளீர் சொல்லிட்டு கணியன் பூங்குன்றனார் அவருடைய வரி மேற்கோளா கொடுத்துருக்காங்க. அடுத்து பண்பாடும் நாகரிகம். அதுல நாகரிகம் பத்தி கொடுத்துருக்காங்க. என்னன்னா மனித வாழ்வின் தொடக்க காலமாக பழைய பழைய கற்காலம் இருக்கு. புதிய கற்காலத்தின் மன வளர்ச்சி மற்றும் அறிவு வளர்ச்சி இல்லாமல் விலங்குகளைப் போல மனிதன் வாழ்ந்தான். அப்ப பழைய கற்காலத்துல கரடுமுரடான கற்களை கருவிகளாக பயன்படுத்தினான். புதிய கற்காலத்துல கூர்மையும் வலுவழுப்பும் உடைய கற்களை பயன்படுத்த முற்பட்டான். இதுல இருந்து மனிதனுடைய படிப்படியான அறிவு வளர்ச்சி தோன்றியதை அறியலாம் சொல்லிட்டு அதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து நாகரிகம் சொல் விளக்கம். நாகரிகம் என்ற சொல் நகர் எனும் சொல்லடியாக பிறந்தது. நாகரிகம் என்ற சொல்லின் நகர், அதாவது அடி என்னன்னா நகர். அப்ப நகர் கூட்டல் அகம் நகரம், அது நகரிகம் மாறி நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு மாறினதா சொல்லியிருக்காங்க. அடுத்து பண்பாடு, நாகரிகம், ஒற்றுமை, வேற்றுமை. ஓகே, அடுத்து பண்பாட்டு கல்வியின் பயன்கள். இந்திய நாட்டின் பண்பாட்டு கூறுகளையும் சிறப்புகளையும் இளம் தலைமுறையினருக்கு கொண்டு சேர்ப்பதில் கல்வி நிறுவனங்கள் தான் பெரிய பங்காற்றுகிறது. வாழ்வின் உறுதிப் பொருட்களை அறிய செய்தல், வாழ்வின் உண்மைகளை அறிய செய்தல், அவ சரியான நெறிமுறைகளை பின்பற்ற செய்தல், சிக்கல்களுக்கு தீர்வு காண செய்தல், இயற்கையோடு இயைந்து வாழ செய்தல், இது எல்லாமே வந்து இந்திய நாட்டின் பண்பாட்டு கூறுகளை விளக்கும் கருத்துக்கள். அடுத்து இந்த பாடத்துடைய நிறைவுரை கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ இந்த பாடம் இதோட கம்ப்ளீட் ஆயிருக்கு. முக்கியமான பாயிண்ட்ஸ் இதில் வந்து மேற்கோளாக கொடுத்த முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். மற்றதெல்லாம் வந்து சும்மா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் இந்த பாடத்துடைய புக் பேக் பார்க்கலாம். மனிதன் தன்னுடைய தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றிக்கொள்ள உருவாக்கிய கருவி தான் பண்பாடு அப்படின்னு சொன்னது சிசி நார்த் சொல்லியிருக்காரு. மனிதன் தன்னுடைய தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றிக்கொள்ள உருவாக்கிய கருவி பண்பாடு சொன்னது சிசி நார்த். அடுத்து காப்பியம்னா என்னன்னா மணிமேகலை. காப்பியம் மணிமேகலை. 18 கீழ்கணக்கு அப்படின்னா திருக்குறள். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று திருக்குறள். இதிகாசம் அப்படின்றது வந்து மகாபாரதம். சிலப்பதிகாரமும் அதாவது ராமாயணம் மகாபாரதமும் மிகப்பெரிய இதிகாசங்களில் ஒன்றா இருக்கு. அப்போ ஒரு வேதம்னா அதர்வன வேதம். அடுத்து கூற்று, கரும்பு கட்டோடு இருந்தால் எறும்பு ஒன்றும் செய்ய இயலாது. அப்போ நாட்டுப்புறத்தில் வழங்கும் ஒரு பழமொழி. அப்போ ஒற்றுமையுடன் வாழ்பவர்களை யாராலும் பிரிக்க முடியாது. அப்போ கூற்றும் சரி, விளக்கமும் சரியா இருக்கு. மனு, யஜ்னவால்கியர் உள்ளிட்டோர் எழுதிய தொகுப்பு நூல்கள் என்னன்னா தர்ம சாஸ்திரங்கள். மனு, யஜ்னவால்கியர் உள்ளிட்ட எழுதிய தொகுப்பு நூல்கள் தான் தர்மசாஸ்திரம். ஆகம சித்தாந்தங்கள் அது வந்து எந்த நூல்கள் அழைக்கப்படுது அப்படின்னா சமண நூல்கள் தான் ஆகம சித்தாந்தங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. கீழ்காணும் கூற்றுக்களை படித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. புறவளர்ச்சி என குறிப்பிடப்படும் நாகரிகம் மாறும் தன்மையுடையது. அகவளர்ச்சி என குறிப்பிடப்படும் பண்பாடு மாறாத தன்மையுடையது. அப்ப இரண்டுமே சரியானது. பழங்கால பண்பாட்டின் எச்சம் நாட்டுப்புறவியல் என்று கூறியவர் வில்லியம் ஜான் தாமஸ்.
அடுத்து விடுகதை அப்படின்றது வந்து பிசி. பாமரர் பாடல் பண்ணத்தி. கதை பாடல் அம்மானை, நாட்டுப்புற கதை, பொருள் மரபிலா பொய்மொழி. மேன்மையான சிந்தனைகள் எல்லா பகுதிகளிலும் இருந்தும் நம்மிடம் வரட்டும் அப்படின்னு சொல்லி ரிக்வேதம் கூறுகிறது. அடுத்ததா தவறான இணை. தமிழர் திருமண முறை அகநானூறு சரி. மார்கழி நோன்பு கலித்தொகை சரி. வறுமையிலும் செம்மை நற்றிணை சரி. அன்பின் சிறப்பு சொல்றது ஐங்குறு நூறு சொல்லும் புறநானூறு கொடுத்துருக்காங்க, அது தவறு. அப்போ இது முக்கியமான பொறுத்துக. ஓகே, இப்போ 12th எத்திக்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான லெசன்ஸில் ஃபர்ஸ்ட் லெசன் வந்து இந்திய பண்பாட்டின் இயல்புகள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக வேற்றுமை ஒற்றுமை அந்த லெசன் பார்க்கலாம். Thank you.